om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, அவசரப்பட்டு தள்ளிடாத. இப்போ நான் எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன்ற காரணத்தை சொல்றேன், கேட்டுக்கோ. நீண்ட நாளாகவே உன் வாழ்க்கையில தீராம இருந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சு, சரியாகாம இருந்த கஷ்டத்தை சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாளா நீ வேதனையை அனுபவிச்ச சோதனை காலம் எல்லாமே இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உன் மனசை கலங்கடித்த, உன் வாழ்க்கையில பிரச்சனையை உண்டாக்கிய அந்த துன்பத்தை என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு உனக்குள்ளதான் இருக்குங்கிறத இப்போது உனக்கே உணர்த்துவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இந்த முறை நீ என்னுடைய ஆலயத்துக்கு என்னை நோக்கி வந்தீனா நிச்சயமாக நீ கேட்ட வரத்தையும் அப்படியே உன் மனசு மகிழும்படி நான் கொடுப்பேன். எப்போதுமே முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சு தாண்டி வந்துட்ட. இனிமேலும் உன் கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் சரி செய்யும் நோக்கத்தோட உன் சோதனை காலத்தை முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். உன் வினைகளையும் உன் கஷ்டத்தையும் நீ நேர்மறையாக கடக்க முயற்சி செய்வதின் விளைவாகத்தான் எல்லா துன்பங்களும் இப்போது உன் வாழ்வில் இருந்து விலகி உனக்கான நல்லதும் நடக்கப் போகுது. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நானே நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் உனக்கு வரமாக அருளப்போகிறேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் தேவைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி தர்றேன். நீ கவலையை விடு. நீ எதை தேடினியோ அதுவும் உன்னதான் தேடிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த உலகத்துல முயற்சி செஞ்சு தோத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா முருகனை வணங்கி தோற்றவர்கள் உலக அகராதியில் நிச்சயமாக இல்லை. சத்தியமாக நான் சொன்ன எல்லா சந்தோஷங்களையும் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் நான் கொடுப்பேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில தாங்க முடியாத அளவுக்கு மன சங்கடமும் கவலைகளும் பிரச்சனையும் இருக்கிறது எனக்கு தெரியும். யார்கிட்டையாவது சொல்லி அழுகலாமான்னு யோசிக்கிறதும் எனக்கு புரியுது. ஆனா உன் மனசுல இருக்கிறத நீ சொல்லாமலேயே நான் புரிந்துதான் வைத்திருக்கிறேன். உன்னை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கும் இந்த முருகப்பெருமான் உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு தயாராயிட்டேன். நீ நல்லாவே வாழக்கூடாதுன்னு நினைச்சு உன்னை பொறாமையோடு பார்ப்பவர்கள் முன்பாகவே உன்னை நன்றாக வாழ வைத்து அவர்களை பார்க்க வைப்பேன். இந்த திருச்செந்தூரானை நம்பியவர்கள் யாருமே தோத்து போகவும் மாட்டாங்க, வாழ்க்கையில வீழ்ந்து போகவும் மாட்டாங்க. என்னை வணங்குன உன் வாழ்க்கையில எதுக்கு சோதனை வருது, கஷ்டம் வருதுன்னு யோசிக்கிறியா? எல்லாருக்கும் என்கிட்ட கேட்டவனே நல்லதை செஞ்சுட்டா அப்புறம் எல்லாருமே அசமந்த சோம்பேறித்தனம் கொண்டவர்களாக கடவுள் பக்தி. அதனாலதான் எல்லாருக்கும் முதல்ல நான் சோதனை செய்றேன். அவங்க அதை சமாளிக்க முயற்சி செய்றாங்களா அல்லது மனம் சோர்ந்து வீழ்ந்து சோர்ந்து உட்கார்ந்துடுறாங்களான்னு பாக்குறேன். நிச்சயமா உனக்கான murugan நான் வந்தாலும் உனக்காக நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என்னை வணங்குகிற உன் வாழ்வில் இனி எல்லா நல்லதும் நடக்கும் என இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் உன் வாழ்க்கை இன்பமாக இருக்கும்படி இனிதான என்ன நடந்தாலும் முருகா முருகான்னு மனசுல சொல்லி, ஏன்னா எல்லா கஷ்டமும் இன்னும் கொஞ்ச காலம்தான். கூடிய சீக்கிரமே உன்னுடைய கவலைகளும் காணாமல் போய் நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வாழ போற. கலக்கமாக இருக்கும் போ மனசுக்கு கவலைகளை போக்கி சந்தோஷத்தை தரும் வேலையை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இது ஒன்றும் உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. இது உன் வாழ்க்கையில ஒரு பகுதி. சீக்கிரமே இது எல்லா சங்கடங்களையும் தவிர்த்து நீ சந்தோஷத்தை பார்க்க தான் போற. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும், நிச்சயமாக உயரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து உனக்கு செய்ய வேண்டிய நல்லதையெல்லாம் செஞ்சு உன் வாழ்க்கையில இருக்க துன்பத்தையும் துயரத்தையும் துரத்தி அடிச்சு உன் மனசை குளிர்விக்க மகிழ்விக்க தான் உன் அப்பன் murugan நான் உன்கிட்ட பேச வந்தேன். இன்று முதல் எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் துன்பமெல்லாம் தீந்து போச்சு. உன் அப்பன் murugan நான் உனக்காக வந்துட்டேங்கிறத நீ புரிந்து கொள் என் செல்வமே. அப்பா முருகா, திருச்செந்தூருக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. சீக்கிரமா அதுக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு மனசுல நினைக்கிறியா? கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தது போல நான் முடித்து கொடுத்த பிறகு நீ என்னை பார்ப்பதற்காக திருச்செந்தூருக்கு வரலாம். ஆனாலும் இங்கும் இப்போது இந்த நொடி கூட நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. திருச்செந்தூருக்கு தனியாக வந்து பார்க்க வேண்டும் என்கிற உன்னுடைய ஆவல் சரிதான். ஆனால் அதற்காக நீ கவலைப்படாதே. கூடிய சீக்கிரம் வரும் வாரத்தில் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். நீ கேட்டதை விட இருமடங்கு நற்பலன்களை உன் வாழ்வில் நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. இன்னும் ஒரு சில பிள்ளைகள், நான் திருச்செந்தூருக்கு வந்தேன், உன்னை வணங்குனேனே முருகா, இன்னும் என் கஷ்டம் தீரலையே நினைச்சு கவலைப்படுறீங்க. திருச்செந்தூருக்கு வந்தா மட்டும் போதாது, மனச சுத்தமா வச்சுக்கோங்க. உங்க முழு நம்பிக்கையையும் எனக்கு கொடுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என் மேல பாதி நம்பிக்கையை வச்சுட்டு உங்க கஷ்டம் பத்தி மட்டுமே பாதி நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி சரியாகும்? முழு நம்பிக்கை என் மேல வைங்க. அனைத்தையும் நான் சரி செய்வேன்னு சந்தேகமே இல்லாத நம்பிக்கை என் மேல வச்சா உன் மனசுல சோகம் வரும்போதும், கஷ்டங்கள் உன்னை பாழாய் படுத்தும் போதும், உன்னையும் அறியாமல் கண்களில் கண்ணீர் வழியும் போதும், நான் சொல்ற மூன்று விஷயங்களை மட்டும் நீ மனசுல நினைச்சுக்கோ, மனசுல சொல்லிக்கோ. அதாவது எவ்வளவு துன்பம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் murugan என் கூட இருக்காரு, murugan என் கூடவே இருக்கின்றார், murugan எப்போதும் என் கூட இருப்பாருன்றதை மட்டும் மனசுல ஆணித்தரமா உறுதியாக சொல்லிக்கிட்டே இரு. நீ கந்தான்னு கூப்பிட்டாலே கருணையோடு நான் உன்னை நோக்கி ஓடி வருவேன் என் செல்வமே.
இப்போதும் என்னை அழைத்த உனக்காக தான் உன் குறைகளை தீர்ப்பதற்காக ஓடி வந்தேன். கூடிய சீக்கிரம் நல்ல வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும். கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம்னு என்னையே சரணடைந்த உன் வாழ்வில் இனி எல்லா நல்ல நிகழ்வுகளும் நிச்சயமாக நிகழும். நீ மகிழ்ச்சியாரு. ஏன்னா உன் வாழ்க்கைக்கு பலமாக நான் இருக்கேன். உன்னுடைய நம்பிக்கையாக நானே இருக்கேன். எத்தனையோ துயரங்களை இதுவரைக்கும் நீ கடந்து வந்துட்ட. ஆனா இனிமேலும் இந்த துன்பமும் துயரமும் தொடராத அளவுக்கு இனி வரக்கூடிய நாட்களை நல்ல நாட்களாக உனக்கான பொற்காலமாக நான் அமைச்சு தர்றேன். நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாக உன்னை ஜொலி ஜொலிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையில நீ நடத்திய போராட்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியும் மங்களகரமாக உன் வீட்டில் நடக்கப் போகுது. எத்தனை இடர் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எத்தனை நாள் காலதாமதம் ஆனாலுமே கூட நான் உன்னை கைவிட மாட்டேன் என முழுவதுமாக நம்பு. திட்டம் போட்டு வாழ்றவனுக்கு அவன் திட்டம் மட்டும்தான் துணையாக இருக்கும். ஆனா எந்த திட்டமும் இல்லாமல் வாழும் உனக்கு இந்த ஆண்டவன் அழகப்பெருமான் முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன்றத ஞாபகம் வைத்துக்கொள் என் செல்வமே. என் அருட்பார்வை இப்போது உன் மேல இருக்கும்போது அதுதானே உனக்கு பாதுகாப்பு கவசம். எந்த தீங்கும் என்னை தாண்டி உன்னை அண்ட விடமாட்டேன். இது சத்தியம். நானும் இந்த வேலும் உனக்கு துணையாக இருந்து உன் கஷ்டங்களை போக்கி கர்ம வினைகளை தீர்த்து உன் துன்பங்களை துரத்தி அடித்து தீயவர்களை உன்னை காப்பாத்த போறோம். யாருக்குமே தெரியாம நீ வருத்தப்பட்ட விஷயத்தையும் மனசுல போட்டு கவலைப்பட்டு குமுறிக்கிட்டு இருக்க விஷயத்தையும் நான் சரி செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கு விழுந்த அடிகள் எல்லாமே உன்னை பின்னோக்கி நகர்த்திக்கிட்டே போகுது. ஆனா எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை நோக்கி நம்பிக்கையோட ஒரு அடி எடுத்து வச்சினா எல்லாத்தையும் நான் வேக வேகமா சரி செஞ்சிருவேன். முன்பை விட உனக்கு வேகமான முன்னேற்றத்தை தர்றேன். உன்னை முழுவதுமாக அறிந்த நான் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் எல்லா சூழ்ச்சிகளிலிருந்தும் உன்னை நிச்சயமாக காப்பாத்துவேன். உன் உறுதியான பக்தி நிச்சயமாக உன்னை காப்பாத்தும். உனக்கு நல்லதே நடக்கும் என என்னை நம்பு. இனிமே உன்னுடைய எதிர்காலத்தை பத்தி நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா முக்காலமும் உன் கண் முன்னால் நான் இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளக்கூடாது என் செல்வமே. உன் கஷ்டமெல்லாம் வாழ்க்கை மாறணும்னு கஷ்டமான வாழ்க்கையை போக்குவதற்காக, கவலைகளை தீர்ப்பதற்காக தானே என்னை நாடி வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிடவோ ஏமாத்தவோ மாட்டேன். நீ நினைச்சதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே.
உன் பொறுமைக்கான பொக்கிஷத்தை நீ அடையப் போகிறாய். இந்த முருகப்பெருமான் என்னையும் நம்பு, என்னுடைய வாக்கினையும் நம்பு. எல்லாருக்கும் வேணுங்கிறதையெல்லாம் நான் கொடுத்துட மாட்டேன். ஆனா என் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, அவர்களுடைய விருப்பம் எதுவோ அதை புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் நிச்சயமாக தருவேன். அப்படிதான் இப்போது உனக்கு தேவையானதையும் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்காக உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உன் கண்களில் பட்டதின் காரணமே உன் கஷ்டத்தை போக்கி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கணுங்கிறது தான். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் இந்த murugan துணைன்னு நீ நினைக்கிற வரைக்கும் நான் உன்னை எழுந்து நிற்கச் செய்வேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். om muruga போற்றி.